சென்னையின் வியக்கத்தக்க கதை. வணக்கம் நண்பர்களே, இன்று நம்ம நாட்டின் இதயம், தென்னிந்தியாவின் பெருமை சென்னை பற்றி பேசப் போகிறோம். 3 நூற்றாண்டுகளுக்கு முன் கடற்கரை மணலில் சில குடிசைகள் மட்டுமே இருந்தன. அந்த இடமே இன்று உலகின் பிரபல நகரங்களில் ஒன்றாக விளங்குகிறது. அதுதான் நம் சென்னை. 1639இல் ஆங்கிலேயர் ஈஸ்ட் இந்தியா கம்பெனி இங்கு ஒரு சிறிய நிலப்பகுதியை வாடகைக்கு எடுத்தனர். அங்கிருந்த தலைவன்தான் சென்னை நாயக்கன். அவரின் பெயரிலிருந்து பிறந்தது சென்னை என்ற பெயர். அதன்பின் அவர்கள் கட்டிய போர்ட் சென்ட் ஜார்ஜ் கோட்டை இன்று நம்ம வரலாற்றை பெருமையுடன் நினைவுபடுத்துகிறது. இன்று அந்த சிறிய கடற்கரை குடியிருப்பு, மெரினா கடற்கரை, பார்த்த சாரதி கோவில், வண்டலூர் பூங்கா, அண்ணா சாலை, கிண்டி என்றெல்லாம் வியக்கத்தக்க இடங்களை தாங்கி நிற்கிறது. மெரினா கடற்கரை உலகிலேயே நீளமான கடற்கரைகளில் ஒன்று. இந்த நகரம் எத்தனையோ தலைவர்களின் அடிச்சுவட்டுகளை தாங்கி நிற்கிறது. சென்னையின் மக்கள் மழை வந்தாலும் நனைந்து சிரிப்பவர்கள், வெயில் வந்தாலும் உற்சாகம் குறையாதவர்கள். அவர்களின் வாங்க பாஸ் என்று தொடங்கும் சொற்களில் ஒரு பாசம் இருக்கிறது. அவர்களின் சிரிப்பில் ஒரு உறவுணர்வு இருக்கிறது. சென்னை ஒரு நகரம் அல்ல, அது ஒரு உணர்ச்சி, ஒரு மரபு, ஒரு மகிழ்ச்சி. அதை வாழும் ஒவ்வொருவரும் அதன் கதையின் நாயகர்கள். சென்னை வாழ்ந்தால் புரியும்.